நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதல். இன்றைய நாளிலே 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்திலிருந்து பார்க்க இருக்கிறோம். பின்பு கர்த்தருடைய வார்த்தை நாத்தானுக்கு உண்டாகி நாத்தானை தாவீதினிடத்தில் அனுப்பினார். நாத்தான் தாவீதினிடத்தில் வந்து தாவீதுக்கு ஒரு உவமையை சொல்லுகிறான். அது என்ன என்றால், ஒரு பட்டணத்தில் 2 பேர் இருந்தார்கள். ஒருவன் ஐஸ்வர்யவான், இன்னொருவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகுவாக திரளாக இருந்தது. தரித்திரனுக்கோ தன்னால் உழைத்து வாங்கி வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை தவிர வேறே ஒன்றும் அவனுக்கு இல்லாமல் இருந்தது. அந்த சின்ன ஆடு அந்த தரித்திரனோடும் அவன் பிள்ளைகளோடு கூட இருந்து வளர்ந்தது. அவன் தின்பதில் அவன் வாயின் அப்பத்தை தின்று அவன் பாத்திரத்திலே குடித்து அவன் மடியிலே படுத்துக்கொண்டு அவனுக்கு ஒரு மகளைப் போல இருந்தது. அந்த ஐஸ்வர்யவானிடத்தில் ஒரு வழிப்போக்கன் வருகிறான். அந்த வழிப்போக்கனுக்காக அந்த ஐஸ்வர்யவான் தன்னுடைய ஆடு மாடுகளை பிடித்து அதை அடித்து விருந்து செய்ய மனதில்லாமல் அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடத்தில் வந்த மனுஷனுக்காக சமையல் செய்து அவனுக்காக உபசரித்தான். இந்த சுபாவத்தை நாத்தான் தாவீதுக்கு சொல்லும்போது தாவீதுக்கு அந்த ஐஸ்வர்யவான் மேல் கோபம் மூண்டவனாகி நாத்தானை பார்த்து, இந்த காரியத்தை செய்த அந்த மனுஷன் மரணத்திற்கு பாத்திரவான் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அவன் இரக்கமற்றவன். இந்த காரியத்தை செய்தபடியால் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனை திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அதற்கு நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த ஐஸ்வர்யவான், நீயே அந்த இரக்கமற்றவன் என்று சொல்லுகிறான். மேலும் நாத்தான் தாவீதினிடத்தில் சொன்னது என்னவென்றால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்ன என்றால், நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி உன்னை சவுலின் கைக்கு தப்புவித்து உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்து உன் ஆண்டவனுடைய ஸ்திரீகளையும் உன் மடியிலே தந்து இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உன் வசம் கொடுத்தேன். இது போதாது என்று எண்ணியிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தந்திருப்பேன். ஆனால் நீயோ கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த அசிங்கமான காரியத்தை செய்து அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினது என்ன?
ஏத்தியனான உரியாவை நீ பட்டயத்தால் வெட்டுண்டு மடியும்படி திட்டம் செய்து திட்டத்தின்படி மடியும்படியும் செய்தாய். உரியாவை கொன்று அவன் மனைவியை உனக்கு மனைவியாக தெரிந்து கொண்டு உரியாவை அம்மோன் புத்திரரின் கைகளாலே கொன்றும் போட்டாய் என்றான். மேலும் நாத்தான் தாவீதினிடத்தில் சொன்னது, இப்போதும் நீ என்னை அசட்டை பண்ணி ஏத்தியனாகிய உரியாவின் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டபடியினால் பட்டயம் என்றைக்கும் உன் வீட்டை விட்டு விலகாதிருக்கும். கர்த்தர் தாவீதினிடத்தில் சொல்ல சொன்னது என்னவென்றால், இதோ நான் உன் வீட்டிலே பொல்லாப்பை உன்மேல் எழும்ப பண்ணி உன் கண்கள் பார்க்க உன் ஸ்திரீகளை எடுத்து உனக்கு அடுத்தவனுக்கு கொடுப்பேன். அவன் இந்த சூரியனுடைய வெளிச்சத்திலே உன் ஸ்திரீகளோடே சேர்ந்திருப்பான். நீ ஒளிபீடத்தில் அதை செய்தாய். நானோ இந்த காரியத்தை இஸ்ரவேலர் எல்லாருக்கும் முன்பாகவும் சூரியனுக்கு முன்பாகவும் செய்விப்பேன் என்றார் என்று சொன்னான். அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார். ஆனாலும் இந்த காரியத்தினாலே கர்த்தருடைய சத்துருக்கள் தூஷிக்க நீ காரணமாய் இருந்தபடியினால் உனக்கு பிறந்த பிள்ளை நிச்சயமாய் சாகும் என்று சொல்லி நாத்தான் தன் வீட்டிற்கு போய்விட்டான். அப்பொழுது கர்த்தர் உரியாவின் மனைவி தாவீதுக்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார். அது வியாதிப்பட்டு கேவலமாய் இருந்தது. அப்பொழுது தாவீது அந்த பிள்ளைக்காக தேவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணி உபவாசித்து உள்ளே போய் இரவு முழுவதும் தரையிலே கிடந்தான். தாவீதை தரையிலிருந்து எழுந்திருக்க செய்ய அவன் வீட்டிலுள்ள மூப்பரானவர்கள் எழுந்து அவனண்டை வந்தாலும் அவன் எழுந்திருக்கவும் இல்லை, அப்பம் புசிக்கவும் இல்லை, பட்டினி கிடந்தான். தாவீதின் மகன் வியாதியிலிருந்து மீண்டு வருபவனாக தெரியவில்லை. உடல் நலம் மிகவும் மோசமானது. 7ஆம் நாளிலே பிள்ளை செத்தும் போயிற்று. தாவீதின் பிள்ளை செத்து போனதை தாவீதின் ஊழியக்காரர்கள் தாவீதிற்கு அறிவிக்க பயப்பட்டார்கள். காரணம், நோய்வாய்ப்பட்ட போதே உண்ணாமல் உறங்காமல் யார் பேச்சிற்கும் காது கொடுத்து கேட்காமல் திகில் பிடித்தவனைப் போல் இருந்தார். இந்த விஷயத்தை எப்படி சொல்வது என்று அவருடைய ஊழியக்காரர்கள் ஐயப்பட்டார்கள். தாவீது தன் ஊழியக்காரர்கள் ரகசியமாய் பேசிக்கொள்கிறதை பார்த்து பிள்ளை செத்து போயிற்று என்று அறிந்து தன் ஊழியக்காரரை பார்த்து, பிள்ளை செத்து போயிற்றோ என்று கேட்டான். அதற்கு ஆம், செத்து போயிற்று என்றார்கள்.
அப்பொழுது தாவீது தரையை விட்டு எழுந்து ஸ்நானம் பண்ணி எண்ணெயை பூசிக்கொண்டு தன் வஸ்திரங்களை மாற்றிக்கொண்டு கர்த்தருடைய ஆலயத்தில் பிரவேசித்து பணிந்து கொண்டு தன் வீட்டிற்கு வந்து போஜனம் கேட்டான். அவன் முன்னே அதை வைத்தபோது புசித்தான். அப்பொழுது தாவீதின் ஊழியக்காரர் தாவீதை நோக்கி, நீர் செய்கிற இந்த காரியம் என்ன? பிள்ளை உயிரோடு இருக்கும் பொழுது உபவாசித்து அழுதீர். ஆனால் பிள்ளை மரித்த பின்பு மரித்தவனுக்காக துக்கமடைந்து உருகுலைந்து போவீரோ என்று பிள்ளை மரித்ததை உமக்கு சொல்ல ஐயப்பட்டோம். நீரோ ஸ்நானம் செய்து பிள்ளை செத்த வருத்தம் நீங்கி தெளிவாக இருக்கிறீரே என்றான். அதற்கு தாவீது, பிள்ளை இன்னும் உயிரோடு இருக்கையில் பிள்ளை பிழைக்கும்படிக்கு கர்த்தர் எனக்கு இரங்குவாரோ எப்படியோ யாருக்கு தெரியும் என்று உபவாசித்து அழுதேன். ஆனால் பிள்ளையோ மரித்து போயிற்று. இப்போது நான் உபவாசிக்க வேண்டியது என்ன? இனி நான் அதை திரும்பி வரப்பண்ண கூடுமோ? நான் அதனிடத்திற்கு போவேனே அல்லாமல் பிள்ளை என்னிடத்திற்கு திரும்பி வரப்போகிறது இல்லை என்றான். பின்பு தாவீது தன்னுடைய மனைவியாகிய பத்சேபாளிடத்தில் சென்று அவளுக்கு ஆறுதல் சொல்லி சமாதானப்படுத்துகிறான். காலம் சென்றது. மீண்டும் பத்சேபாள் தாவீதிற்காக கர்ப்பமுற்றாள். ஒரு குமாரனையும் பெற்றாள். அவனுக்கு சாலமோன் என்று பெயரிட்டான். அவனிடத்தில் கர்த்தர் அன்பாய் இருந்தார். கர்த்தர் தீர்க்கதரிசியாகிய நாத்தானை அனுப்பி கர்த்தரின் நிமித்தம் சாலமோனுக்கு எதிதியா என்று பெயரிட்டான். அந்த சமயத்தில் தாவீதின் தளபதி யோவாப் அம்மோன் ஜனத்தாரின் மேல் யுத்தம் செய்து ரப்பா பட்டணத்தின் ராஜதானியை பிடித்து பின்னும் தாவீதினிடத்தில் ஆள் அனுப்பி, நான் ரப்பாவின் மேல் யுத்தம் பண்ணி தண்ணீர் ஓரமான பட்டணத்தை பிடித்து கொண்டேன். நான் பட்டணத்தை போர் செய்ததால் என் பேர் வழங்காதபடிக்கு நீர் மற்ற ஜனங்களை உம்மோடு அழைத்து கொண்டு வந்து பட்டணத்தை சுற்றி வளைத்து முற்றுகை போட்டு பிடிக்க வேண்டும் என்று சொல்ல சொன்னான். யோவாப் சொல்லி அனுப்பியபடியே தாவீதும் தன் ஜனங்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு ரப்பாவுக்கு போய் அதன் மேல் யுத்தம் பண்ணி அதை பிடித்தான். அவர்களுடைய ராஜாவின் தலைமேலிருந்த கிரீடத்தை எடுத்துக்கொண்டான். அது ஒரு தாலந்து நிறை பொன்னும் இரத்தினங்கள் பதித்ததுமாய் இருந்தது. அது தாவீதினுடைய தலையில் வைக்கப்பட்டது. தாவீதும் அவன் ஜனங்களும் பட்டணத்திலிருந்து ஏராளமான கொள்ளை பொருளை கொண்டு போனார்கள். பின்பு தாவீது அந்த பட்டணத்தில் இருந்த ஜனங்களை வெளியே கொண்டு போய் அவர்களை வாள்களுக்கும் இரும்பு பாறைகளுக்கும் இரும்பு கோடாரிகளுக்கும் உட்படுத்தி அவர்களை செங்கற் சூளைகளையும் கடக்க பண்ணி, இப்படி அம்மோன் புத்திரரின் பட்டணங்களையெல்லாம் செய்து எல்லா ஜனத்தாரோடும் கூட எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம் அனைவரையும் வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.